ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த அப்பாவை ஆராதிப்போம் என்ற ஆராதனை வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். நம்முடைய தேவாதி தேவனுக்கு முன்பாக எல்லா முழங்கால்களும் முடங்கும், எல்லா நாவும் அறிக்கை பண்ணும். அவருடைய நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலமாக இருக்கிறது. அந்த நாமத்தை இந்த நாளில் நாம் பாடி நாம் கொண்டாடுவோமாக. நமது இயேசு கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கையிடும் என்ற பாடலை பாடி கர்த்தரை நாம் ஆராதிப்போமாக. நமது இயேசு கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கையிடும். நமது இயேசு கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கையிடும். முழங்கால் யாவும் முடங்கிடும், அவர் முன் முழங்கால் முடங்கிடும். முழங்கால் யாவும் முடங்கிடும், அவர் முன் முழங்கால் முடங்கிடும். ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. சர்வத்தை ஆண்டிடும் தேவனவர், சர்வ சிருஷ்டிக்கும் முந்தினவர். சர்வத்தை ஆண்டிடும் தேவனவர், சகல சிருஷ்டிக்கும் முந்தினவர். ஆதியும் அவரே, அந்தமும் அவரே, நித்திய நாமம் உடையவரே. ஆதியும் அவரே, அந்தமும் அவரே, நித்திய நாமம் உடையவரே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. நமது இயேசு கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கையிடும். நமது இயேசு கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கையிடும். சர்வத்தை ஆண்டிடும் தேவனவர், சகல சிருஷ்டிக்கும் முந்தினவர். சர்வத்தை ஆண்டிடும் தேவனவர், சகல சிருஷ்டிக்கும் முந்தினவர். வல்லமை தேவனை, நித்திய தேவனை ஜாதிகள் யாவும் அறிந்திடுமே. வல்லமை தேவனை, நித்திய தேவனை ஜாதிகள் யாவும் அறிந்திடுமே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. நமது இயேசு கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை செய்யும். ஊற்றுண்ட பரிமள தைலம் அவர், உலகினில் வாசனை வீசுபவர். ஊற்றுண்ட பரிமள தைலம் அவர், உலகினில் வாசனை வீசுபவர். ஆதியும் அவரே, அந்தமும் அவரே, நித்திய நாமம் உடையவரே. ஆதியும் அவரே, அந்தமும் அவரே, நித்திய நாமம் உடையவரே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. நமது இயேசு கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கையிடும். வேதாளம் பாதாளம் நடுங்கிடுதே, வானோர் பூதலத்தோர் பணிந்திடுவார். வேதாளம் பாதாளம் நடுங்கிடுதே, வானோர் பூதலத்தோர் பணிந்திடுவார். தேவாதி தேவனை ராஜாதி ராஜனை பூமியின் கீழார் பணிந்திடுவார். தேவாதி தேவனை ராஜாதி ராஜன் பூமியின் கீழானோர் பணிந்திடுவார். ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. நமது இயேசு கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கையிடும். நமது இயேசு கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கையிடும். முழங்கால் யாவும் முடங்கிடும், அவர் முன் முழங்கால் முடங்கிடும். முழங்கால் யாவும் முடங்கிடும், அவர் முன் முழங்கால் முடங்கிடும்.
ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. நமது இயேசு கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கையிடும். ஆமென். வேதாளம் பாதாளம் நடுங்கக்கூடிய ஒரு நாமம். அந்த நாமத்தினாலே, நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள் என்று கர்த்தராகிய தேவன் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். Thank you Father. உங்கள் எல்லை பகுதியில் கிரியை செய்கிற பிசாசு இயேசுவின் நாமத்தில் துரத்துங்கள். Thank you Jesus. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற சத்துருவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் துரத்துங்கள். அந்த நாமத்தை சொல்லும் பொழுது சொல்லும் பொழுது எல்லா சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படுகிறது. அந்த நாமத்துக்கு முன்பாக வேதாளம் பாதாளம் பிசாசுகள் நடுங்கிற ஒரு நாமம். Thank you Father. எல்லா நாமத்திற்கும் மேலான ஒரு நாமத்தை அவர் நமக்காய் தந்தருளினார். Thank you Jesus. இந்த நாமத்தை எல்லாரும் பணிந்து கொள்ள செய்கிற ஒரு நாமம். Thank you இயேசுவே என்று சொல்லும் பொழுது இந்த நாமம் நமக்கு விடுதலை தருகிறது, நம்பிக்கையை தருகிறது, சமாதானத்தை தருகிறது, நித்திய ஜீவனை தருகிறது. Thank you Father, thank you Jesus. நன்றி சுவாமி, நன்றி இயேசுப்பா. உம்முடைய மேலான நாமத்திற்காய் நன்றி கர்த்தாவே, உமக்கே மகிமையப்பா, ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம் என்ற பாடலை பாடி கர்த்தரை ஆராதிப்போம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இல்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலித்திடும் நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலித்திடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திட்ட நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திட்ட நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம், எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். ஆமென். Thank you Father. நன்றி சுவாமி. Thank you Father. இந்த நாமம் நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களை பெற்றுத் தருகிற ஒரு நாமம். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் தருவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இந்த வேளையில் அவர் நாமத்தை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது இந்த நாமம் உங்களுக்கு அதிசயங்களை செய்கிறது. இந்த நாமம் ஒரு அதிசயமான நாமம். அன்றைக்கு மனோவாவின் மனைவி உங்கள் நாமம் என்ன என்று கேட்டபோது அதிசயம் என்றாரே அந்த தேவன். அந்த நாமம் அதிசயமான ஒரு நாமம். மீகா 7:15 வாசிக்கிறோம், நீ அதிசயங்களை காணப்படுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ண தேவன். நாமம் உங்களுக்கு அதிசயங்களை கொண்டு வருகிற நாமம். இந்த நாமம் வல்லமை உள்ள நாமம். சத்ருவின் கிரியைகளை அழிக்கத்தக்கதாக, எல்லா சாப கிரியைகளையும் அழிக்கத்தக்கதாக அவருடைய நாமம் நம்மை சாபத்திலிருந்து, பாவத்திலிருந்து, சத்ருவின் பிடியிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு நாமம். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த பாடலை நீங்கள் பாடி ஆராதிக்கும் பொழுது கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் பிரஸ்தாபப்படுத்துகிறீர்கள். அவர் உங்களிடத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். Thank you Father. நன்றி சுவாமி, நன்றி ஏசப்பா. உங்களுடைய நாமத்திற்காய் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை பாடலை பாடிக்கிறது. ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுவார். ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுவார். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். என்னை நேசிக்கும் நேசத்தின் தேவனே, என்னை நேசித்த நேசத்தின் ஆழமதை பெருங்கிருபை நினைக்கும் போது என்ன பதில் செய்வேனோ? பெருங்கிருபை நினைக்கும் போது என்ன பதில் செய்வேனோ? ரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்துவே நன்றியோடு. ரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்துவே நன்றியோடு. நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். பெற்ற தாயும் நண்பர்கள் தள்ளுகையில் என் உயிர் கொடுத்து நான் நேசித்தோர் வெறுக்கையிலே. பெற்ற தாயும் நண்பர்கள் தள்ளுகையில் என் உயிர் கொடுத்து நான் நேசித்தோர் வெறுக்கையிலே. நீ என்னுடையவள் என்று சொல்லி அழைத்தீர் என் செல்ல பெயரை. நீ என்னுடையவன் என்று சொல்லி அழைத்தீர் என் செல்ல பெயரை. ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். பெற்ற தாயும் நண்பர்கள் தள்ளுகையில் என் உயிர் கொடுத்து நான் நேசித்தோர் வெறுக்கையிலே நீ என்னுடையவள் என்று சொல்லி அழைத்தீர் என் செல்ல பெயரை. நீ என்னுடையவள் என்று சொல்லி அழைத்தீர் என் செல்ல பெயரை. வளர்த்தீரே இவ்வளவாய் உம் நாம மகிமைக்காக. வளர்த்தீரே இவ்வளவாய் உம் நாம மகிமைக்காக. இரத்தாம்பரம் போலுள்ள பாவங்களை பனியை விட வெண்மையாய் மாற்றினீரே. இரத்தாம்பரம் போலுள்ள பாவங்களை பனியை விட வெண்மையாய் மாற்றினீரே. சொந்த ரத்தம் சிந்தி மகனையே பலியாக்கினீர். சொந்த ரத்தம் சிந்தி உம்மையே பலியாக்கினீர். நான் ரட்சிப்படைவதற்கு என் பாவம் சுமந்து தீர்த்தீர். நான் ரட்சிப்படைவதற்கு என் பாவம் சுமந்து தீர்த்தீர். நான் உம்மை நேசிக்கிறேன், என் ஜீவனை பார்க்கிலும். நான் உம்மை நேசிக்கிறேன், என் ஜீவனை பார்க்கிலும். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நொடியிலும் கிருபையால் நடத்திடுவார். ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நொடியிலும் கிருபையால் நடத்திடுவார். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆமென். ரத்தாம்பரம் போலுள்ள பாவங்களை வெண்மையாய் மாற்றுகிற தேவன். Thank you Father. நன்றி சுவாமி. பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாய் மாற்றுகிற தேவன். ஏசப்பா, நான் பாவி, என் பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே என்று சொல்லி அவரிடத்துல வரும் பொழுது அவருடைய ரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. அவருடைய ரத்தம் நமக்கு புதிய ஜீவனை தருகிறதா இருக்கிறது. ஒருவேளை இந்த வியாதி என்னுடைய பாவத்து நிமித்தமாக தான் வந்திருக்குமோ என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பினால், இயேசுவே என்னுடைய பாவங்களெல்லாம் மன்னிங்க ஆண்டவரே சொல்லும் பொழுது அந்த ரத்தம் உங்களை சுத்திகரித்து அந்த வியாதியிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறது. Thank you Father. சொந்த பிள்ளையாய் நம்மை மாற்றும்படியாக அவர் தம்முடைய ஜீவனை நமக்காய் கொடுத்திருக்கிறார். Thank you Jesus. ஏசப்பா, உங்க ரத்தத்திற்காய் நன்றி, நன்றி. நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று சொல்லி உங்களை அரவணைத்துக் கொள்கிறார். உனக்காக நான் எல்லாம் செய்வேன், உனக்காக சிலுவையில் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன் சொன்ன தேவன் நமக்காய் அவர் சிலுவையில் இருந்து நமக்கு அவர் நன்மைகளை வாங்கி கொடுத்தார். அவர் நமக்காக சிலுவை பாதையில கடந்து சென்றார், தன் ஜீவனையை கொடுத்தார். தேவன் உங்களுக்கு எல்லா அற்புதங்களையும் செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கு. இந்த உலகம் உங்களை புறக்கணித்தாலும், மனிதர்கள் புறக்கணித்தாலும், மனிதர்கள் உங்களை ரிஜெக்ட் பண்ணாலும் அவர் ரிஜெக்ட் பண்ண மாட்டார். நீ என்னுடையவள் மகளே, நீ என்னுடையவன் மகனே, வா, என்னுடைய அன்பு எப்பொழுதும் உனக்கு இருக்கும். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தினால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன். His love is an everlasting love. His love never leave us. Thank you, Father. நன்றி இயேசுப்பா, உங்க அன்பிற்காய் நன்றி, உங்க கிருபைக்காய் நன்றி. ஸ்தோத்திரம். தொடர்ந்து உமக்கு பிரியமானதே செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. ஜீசஸ், உமக்கு பிரியமானதே செய்ய எனக்கு போதித்தருளும் என்ற வசனத்தில் உமக்கு பிரியமான மக்களாக நீர் எங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறபடினால ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நொடியும் நம்மை விட்டு விலகாத தேவன், நம்மோடு கூட கடந்து வருகிற தேவன், கிருபையின் தேவன், கிருபையால் ஒவ்வொரு நாள் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் கிருபை மாறாத கிருபை. Thank you Jesus. கடைசி அதை மட்டும் பாடி நம்ம முடிப்போம். நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும்.
நான் உம்மை நேசிக்கிறேன், எந்தன் உயிரை பார்க்கிலும் ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். உண்மையான மனதோட விட வாங்க. ஆண்டவரே, இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இதுதான் என்னுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நீர் உதவி செய்ய நீர் எனக்கு வேண்டும். எனக்கு இந்த விஷயத்துல உதவி தேவை. இன்றைக்கு பேதுரு ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, ராக்காலம் முழுவதும் பிரயாசப்பட்டோம், மீன் கிடைக்கல ஆண்டவரே, உம்மண்டை வருகிறேன். இந்த தோல்வியை மாற்ற நீர் வல்லமையுள்ள தேவன், எனக்கு வெற்றியை தர நீர் வல்லமையுள்ள தேவன். என்னோட தோல்விகள் இதுதான். நான் வாழ்க்கையில் எவ்வளவோ முயற்சி எடுத்து நான் தோற்றுட்டேன் ஆண்டவரே. இந்த வேளையில் உங்களுடைய உதவிக்காய் வந்திருக்கிறேன். உண்மையான மனதுடன் அவரோடு வரும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்து நம்மளை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார், காப்பாற்றுகிற தேவனாக இருக்கிறார், ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் புறம்பே தள்ளுவதில்லை. கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வேளையில என்னோடு கூட இணைந்து உம்மை ஆராதித்த ஒவ்வொருவரையும் உம்முடைய நன்மைகளால் நிரப்புவீராக சுவாமி. உம்மை ஆராதித்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. அவங்க தேவைகள் என்னவா இருந்தாலும் சந்திங்க. அவங்க இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி செல்வதற்கு, உம்மை பற்றி அறிகிற அறிவில் அவங்க பெருகுவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you.